தனக்கு தானே செய்வினை வச்சிருக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி கூட வந்தாங்க.
அனுபவம் இருக்கா?
ஆமாம் வந்தாங்க. யாருக்கோ பண்ணுறத நம்ம தாண்டினாலே பிரச்சனை, அதை எடுத்தால் அவங்களுக்கு பிரச்சனை தானே வரும். மரணத்தை தடுக்க முடியாது.
ம்.
இன்னைக்கு வந்து ஒருத்தவங்க செத்தே ஆகணும், அவங்களோட ஆயுள் முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது அந்த நேரம் அவங்களுக்கு வந்து ஒரு அகெயின்ஸ்டாக நின்றுச்சுன்னா
ஹாய் கைஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பர் அண்ட் த்ரில்லிங்கான விஷயத்தை வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னடா த்ரில்லிங்னு பேய் கதை ஏதாவது சொல்ல போகிறானா அப்படின்னு நினச்சிடாதீங்க. அதுக்கு பதிலாக உங்கள் எட்ஜ் ஆஃப் the சீட்டு கொண்டு வர மாதிரி ஒரு சூப்பர் கேமை வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். அதுதான் one X best. One X பெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக கிராஷ்னு ஒரு கேமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிராஷ் கேமில் நீங்கள் ஒரு ஃப்ளைட்டை ஃப்ளை பண்ணுறது மூலயமா ஈஸியாக வின் பண்ணி மணி earn பண்ண முடியும். நான் ஒன் எக்ஸ் பெஸ்ட் பிளாட்ஃபார்மில் இந்த கேமை வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கேன். இந்த கேமை நான் ப்ளே பண்ணுறது மூலயமா எனக்கு ரிலாக்ஸும் அண்டு கூடவே வந்து மணியும் கிடைக்குது. அது எப்படின்றத சொல்கிறேன் வாங்க. பார்த்தீங்களா எப்படி ஈஸியாக ரிலாக்ஸாக வந்து நான் கேம் ப்ளே பண்ணி earn பண்ணேன்னு. அது மட்டும் இல்லாமல் Black Shadow ஃபேமிலிக்கு கீழே இருக்க ப்ரோமோ கோடை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாலு டெபாசிட்டில் up to one lakh sixty five thousand வரைக்கும் போனஸ் கிடைக்கும். இந்த கேம் ஒரு ஹிடன் ட்ரெஷரை வெளியே கொண்டு வர மாதிரி தான். So take a break from darkness, crash game today. வணக்கம் Black Shadow viewers. இன்னைக்கு நம்ம அமானுஷ்யம் சார்ந்த சந்தேகங்களை யாருக்கிட்ட கேட்க வந்திருக்கோம்னா சென்னை குளத்தூரை சேர்ந்த கோபு சித்தர் அவர்களை தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா. ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட அமானுஷ்ய தேடலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய பேரை வந்து சந்திச்சிருக்கோம். இப்போது ஒரு சாமியாக இருக்கட்டும், நிறைய பேர் எங்களை வந்து சந்திச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு விதத்தில் வந்து அவங்களோட தேடி வரவங்களை வந்து இது பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் மை வைக்கிறவங்கள பார்த்துருக்கேன். அந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நீங்கள் வந்து எந்திரத்தின் மூலயமா வந்து நீங்கள் ஒரு விஷயத்த வந்து சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. இந்த எந்திரம்னா என்ன ஃபஸ்ட்டு?
சாமி கும்பிட்றது வந்து நம்ம நீங்களும் போவீங்க, நானும் போவேன், அவரும் போவார், எல்லாருமே வந்து கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுறோம்.
ம் ம்
அந்த சாமி கும்பிடும்போது ஐயா என்னை நல்லா வை, என் குடும்பத்தை நல்லா வை, எல்லாரையும் நல்லா வை அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்துடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா நான் எனக்கு வேலை வெட்டி கொடுங்க, அம்மா எனக்கு சந்தோஷத்தை கொடுங்க, எனக்கு நிம்மதியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்போம். அப்படி கேட்டுட்டு வர்றதுக்கு மட்டும்தான் ஓ நம்ம சாதாரணமாக சாமி கும்பிட்றவங்களுக்கு தெரியும். இப்போ இந்த சாமிக்கு வந்து என்ன செஞ்சால் இந்த சாமி நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்கும், என்ன கொடுத்தா இந்த சாமி நமக்கு வந்து கேட்குறத செய்யும், என்ன கொடுத்தா இந்த சாமி நம்மக்கிட்ட பேசும், இந்த விஷயம் வந்து எங்களுக்கு தெரியும்.
ம் ம் ஓகே.
ஸோ அந்த விஷயந்தான் இந்த எந்திரம்.
ம்
இந்த எந்திரம் வந்து ஒரு இப்போ அதான் சொன்னேன்ல, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு சாமி அந்த சாமியை பேச வைக்கணும்னா அந்த சாமிக்கு பிரதிஷ்டை பண்ணும்போது ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு எந்திரம் வச்சு அந்த எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு தான் அப்புறம் சாமியை வைப்பாங்க.
எந்திரத்தை வைக்கணும். ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த எந்திரத்தை வச்சு உண்டான வேலையை நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.
சரி, இப்போ இந்த எந்திரம்ன்றது எந்தெந்த உலோகத்தினால பண்றீங்க?
அதுதான் காகிதம் முதல் முதல் ஸ்டெப்பு காகிதம், அப்புறம் வெள்ளித்தகடு, அப்புறம் தங்கம்.
காகிதம், ஓகே, ஒன்று. ம். ம். தங்கம். இது இது என்ன, எதனால டிஃப்ரெண்ட் ஆகுது? இப்போ ஒரு பேப்பர்ல ஆரம்பிச்சு தங்கத்துல போய் முடியுது, விலை உயர்ந்த ஒரு பொருள்ல போய் முடியுது. எதனால இந்த டிஃப்ரென்ஸ்ன்னு கேட்குறேன் நான்.
இல்லை, இது கரெக்டான கேள்வி தான். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஒரு ஐநூறுரூவா செலவாகும், இருக்கிற பிரச்சனையை தீர்த்துட்டு வந்துடலாம்.
ம். ம்.
நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற கிளினிக்கு போகிறோம், அங்கே ஆயிரரூவா செலவாகும், இருக்கிற பிரச்சனையை தீர்த்துட்டு வந்துடலாம்.
ம்.
ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு பெரிய இடத்துக்கு போகிறோம், அங்கே போனால் அதே மருந்து அதே மாத்திரை தான், ஆனால் லட்சக்கணக்கில் செலவாகுது.
ஹாஸ்பிட்டல் போகிறோம். கண்டிப்பாக.
இந்த மாதிரி. ஆனால் என்ன ஒன்று, அந்த நீட்னஸ் ஒரு விஷயம் வந்து கொடுக்குறோம், அந்த விஷயத்தை வந்து உடனே நமக்கு நடக்கணும். இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா ஒரு பத்து நாளில் நடக்கும், கிளினிக்கு போனோம்னா ஒரு அஞ்சு நாள் நம்ம வீட்டிலேருந்து போயிட்டு போயிட்டு வர வேண்டியது இருக்கும். இது வந்து படுத்து எந்திரிச்சு வீட்டுக்கு வந்துடலாம்.
ம். ஆமாம், கரெக்டு.
அதுக்கு உண்டான மாதிரி காசு.
ஓகே. இப்போ
ஒன்றும் இல்லை, வீட்டில் ஒரு கரண்டி மாவு தான் போட்டு தோசை சுடுறோம், அந்த தோசை இருபது ரூபாய்க்கு மாவு வாங்கினா குடும்பமே சாப்பிட்றலாம்.
ம். கண்டிப்பாக.
இதே பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது எண்பது ரூபா ஒரு தோசை, அந்த ஒரே கரண்டி மாவு தான்.
ம்.
ஸோ அது அதுக்கு ஏற்ற மாதிரி விஷயம்
இப்போ அதே மாதிரி இப்போ இப்போ ஒரு ஏழையா இருக்கான், அவனுக்கு வந்து பிரச்சனைன்றது யா பிரச்சனைன்றது யாருக்கு வேணா வரலாம்.
எல்லாருக்குமே வரும்.
பணம் பணம் இருக்கவங்க கிட்ட வரலாம், ஏழைகளுக்கும் வரலாம்.
கண்டிப்பாக
இப்போ வந்து ஒரு ஏழைக்கு வந்து அதிகபட்ச பிரச்சனை வருதுன்னா அவனால வந்து இந்த தங்கம் அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் அவனால போக முடியாது, கரெக்டுங்களா? அப்போ என்ன நீங்கள் என்ன மாதிரி வழிமுறைகளை பயன்படுத்துவீங்க? இப்போ என்ன என்ன இப்போ வந்து ஒரு தங்கத்தகடு வாங்குப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னால் முடியாது. ஏன்னா என்னோட வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பண்ண முடியும். ஏழைன்றது உங்களுக்கு தெரியும், சொல்லணும்னு இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, அந்த மாதிரி ஆட்களுக்கு இப்போ ஒரு சில பிரச்சனை வந்து இந்த இந்த பொருளை வச்சு செஞ்சாதான் அந்த பிரச்சனை தீருன்றது ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியும், அதை வச்சு தான் பண்ணணும்.
ம்.
இப்போ வந்து சாதாரணமாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பரில் நம்ம வந்து எந்திரம் செஞ்சு இதை பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு கொடுப்போம். அது வந்து அதிகப்படியான ஒரு பிரச்சனை இல்லை, செலவு அதிகமாகாது.
ம்.
ஸோ அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுப்போம். அதுவும் நடக்கலை அப்படின்னும் போது ரெண்டாவது உடனே வந்து தங்கத்துக்கு போயிட மாட்டோம்.
ம். புரியுது.
ஏன்னா அவங்க பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, அம்மா இது இந்த பிரச்சனை தீரலையா, சரி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்க முலாம் கோட்டிங், கோல்டு கோட்டிங் போட்ட தகடில் வந்து பண்ணி கொடுப்போம்.
ஓகே, புரியுது. ஆ, புரியுது புரியுது. அதுவும் தங்கத்துக்கு நிகரானது தான். ஆ.
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிரும்.
ம்.
சப்போஸ் அதுலேயும் ஒன்று ரெண்டு மிஸ் ஆச்சுன்னா, ஏன்னா அவங்களுக்கு அதுதான் வேணும்னு அந்த இது இப்போ என்னென்னா, உங்களை பற்றி நீங்கள் ஒரு தப்பு செய்கிறீங்க, உங்களை வந்து நாங்கள் வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து ஏன்ப்பா இப்படி பண்ணுறாயோ போய் அவன் வேலையை பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிற மக்கள் தான் இன்றைக்கி இருக்காங்க.
ஆகலை. விஷயம் கேட்டு ம் இருக்காங்க.
ஆனால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ நான் வந்து சொல்லணுன்னா, இப்போ உங்களை பற்றி ஏதாவது சொல்லணும், ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணால் நேராக உங்கள் அம்மாவையோ அப்பாவையோ பார்த்து சொல்லணும், தம்பி வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணுறாமா, அது என்ன நீங்கள் கண்டீங்க அப்படின்னு.
ம்
ஸோ அந்த விஷயத்தை வந்து எல்லா குடும்பத்துக்கும் ஒரு தலைமைனா அது அந்த குடும்பத்தோட குலசாமி.
ம் கண்டிப்பாக.
ஸோ அந்த குலசாமியை வச்சு தான் நம்ம ஒரு சில வேலைகள் செய்வோம். அந்த குலசாமியை வச்சு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இப்போ உங்களுக்காக நான் வந்து ஒரு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லலாம் ஒரு மந்திரத்தை.
ம்
ஒரு எந்த ஒரு எந்திரமாக இருந்தாலும் அந்த எந்திரத்தை உருவேற்றக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குது.
ம்
அந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை, பத்தாயிரத்தி எட்டு முறை, இல்லை எனக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்காக நான் வந்து ஒரு லட்சத்தி எட்டு முறை நான் உட்காந்து சொல்லணும்.
புரியுது.
ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது அதுக்குண்டான எஃபெக்ட் தான் நாங்கள் தான் போடு போட்டாகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுதான் இது அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட்டு எல்லாருக்குமே நடந்திருக்கு. ஒரு சிலருக்கு வந்து ரெண்டாவது அட்டம்ப்டில் நடந்துடும், அவ்வளோ.
ஓகே. இப்போ இந்த தகடு அப்படின்றத சொல்கிறீங்களே, இந்த எந்திரம் தகடு, இதெல்லாம் வந்து எந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து நீங்கள் உபயோகப்படுத்துங்க? சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்கும், அதில் விற்கவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது, கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையால இழுத்தடிச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ சில பேருக்கு ஒரு பிஸ்னஸ் தொடங்குவாங்க, அதில் ஏதாவது மு முன்னேற்றமே இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த தகடுன்றது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க? இந்த எந்திர தகடை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை, தகடு வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம். அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, ஒரு சிலர் காதலை கூட வந்து நல்லா, அதாவது லவ் பண்ணுறாங்க, மூணு மாதத்தில் வந்து ஒரு அம்மா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவன் போயிடுறான், இல்லை எங்கள் அப்பா திட்டுறாங்கன்னு அந்த பொண்ணு போயிடுது, இப்படி ஒரு பிரச்சனை போயிடுது.
ம்
நிறைய பேர் வந்து பெண்களும் வந்து என் கூட நல்லா பேசினார், என்னை விட்டு போயிட்டார் சாமி, எங்களை அவரை வர வைக்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ம்
அதே மாதிரி நிறைய ஆண்களும் வந்து என் கூட நல்லா பேசிக்கிட்டு இருந்தா சாமி, அவள் இருக்கும்போதெல்லாம் எனக்கு மனசும் நிம்மதியாக இருந்துச்சு, வேலையும் நல்லா இருந்துச்சு, அவள் போனதுலேருந்து எனக்கு வேலை செய்ய முடியல, என் வீட்டில் நான் யாருக்கிட்டையுமே பேசுறது இல்லை, எனக்கு எதாவது பண்ணிக்கலான்னு தோணுது சாமி, அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கூட இந்த எந்திரம் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி அவங்களாம் கூட சேர்ந்து கல்யாணம் பண்ணி அவங்க ஜோடியாக கூட வந்து நமக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அப்படிங்களா?
அந்த அந்த ஒரு சந்தோஷம்லாம் நமக்கு எப்பயுமே இருக்கும்.
கண்டிப்பாக. இப்போது செய்வினை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த செய்வினைன்றது நீங்கள் வச்சிருக்க அந்த எந்திரத்தின் மூலியமா வந்து அதை தகர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா? இப்போ ஒருத்தவங்களுக்கு செய்வினை வச்சிருக்காங்க, அதை செய்வினை வேலையால் தான் எடுக்க முடியும் அப்படின்னு இருக்கா? இல்லை என்கிட்ட இருக்க எந்திரத்தை வச்சு நான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, எந்திரம் எந்திரம் வந்து என்னன்னா, இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து குலசாமி தள்ளி நிற்கிதுன்னும் போது தான் அடுத்த ஒரு தீங்கு செய்யும்போது அந்த தீங்கு அந்த குடும்பத்துக்குள்ளே போகும்.
ஆமாம், கண்டிப்பாக
ஸோ அந்த அந்த குலசாமி எதனால தள்ளி நிற்கிது? இவங்க வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணுவாங்க, நல்லா இது பண்ணுவாங்க, ஆனால் அந்த சாமியை வந்து மறந்துடுவாங்க.
கண்டிப்பாக.
எப்பயுமே வந்து குலசாமி கும்பிடாத குடும்பம் பால்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்கள நினைவுபடுத்திக்கணும்.
ஆமாம், அது எதிர்பார்க்கும். இப்போ பெத்த தாய் கூட தீபாவளிக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு துணி எடுத்து கொடுக்குறோம்.
ம்
தாய்க்கு ஒரு புடவை அவன் கண்டிப்பாக நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு தான் எடுத்து கொடுப்பான்.
கண்டிப்பாக
ஆனாலும் அது கூட வரலன்னா அந்த தாய் வந்து வருத்தப்படுவாங்கல்ல.
ஏங்குவாங்க.
ஸோ அந்த மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் என் பிள்ளை இன்னும் என்னை வந்து பார்க்கலன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கும். அது எதிர்பார்க்கும் போது இவங்க போகலைன்னும் போது அந்த பிரச்சனை கொஞ்சம் கோபத்தில் நிற்கும்.
ம்.
அப்போ அந்த நேரத்தை பிளான் பண்ணி தான் அடுத்தவங்க வந்து அந்த வீட்டுக்கு வந்து ஒரு கெட்டது செய்கிறது.
செய்வினை பண்ணுறாங்க, செய்வினை வைக்கிறாங்க. இப்போ நீங்கள்
அப்போ தடுக்கக்கூடிய ஆள் தள்ளி நிற்கிறதுனால நடக்காது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த எந்திரத்தை வச்சு ஃபஸ்ட்டு வந்து அந்த சாமியை வந்து இந்த வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமா, நீ கொஞ்சம் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுவோம். அது போகாது. போகாதுன்னு போது நாங்கள் அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனையை ஃபஸ்ட்டு எடுப்போம். அந்த வீ ஆமாம், அந்த வீட்டுக்கு வந்து மந்திரக்கட்டு போட்டு வச்சுருப்பாங்க.
செய்வினை வை.
அந்த குடும்பத்தில் எல்லாருமே பாதிக்கிற அளவுக்கு எல்லாம், அதாவது வெளியே போகிறவங்க வீட்டுக்கு வரும்போது ஒரு பிரச்சனையோடு வருவாங்க. ஒரு யாராவது ஒருத்தவங்க உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம இந்த சாமியை வச்சு இந்த எந்திரத்தை வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த வீட்டுக்கு உண்டான மந்திரக்கட்டை உடைப்போம்.
ம்.
மந்திரக்கட்டை உடைச்சிட்டாலே கடவுள் வந்து அந்த குலசாமி வந்து வீட்டுக்குள்ளே வந்துடும். அந்த குலசாமியை வீட்டுக்குள்ளே வர வச்சிட்டோம்னாலே இங்கே இருக்கிற அந்த கெட்ட சக்திகள் வெளியே போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுப்போம்.
இப்போ செய்வினைன்றது நீங்கள் வைப்பீங்களா?
அதாவது செய்வன வைப்போம். ஆனால் அது வந்து ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, ஒருத்தவங்க உயிரை காப்பாற்றணும், ஒரு குடும்பமே பாதிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இதை செய்வோம், செஞ்சு கொடுப்போம். ஆனால் அடுத்த குடும்பம் பாதிக்கிறதுக்காக பண்ண மாட்டோம், ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக செய்வோம்.
ம். ஓகே சாமி, இப்போ செய்வினையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து பர்சனலாக சொல்லணும்னா செய்வினையை வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா இப்போ நான் பண்ணுற அமானுஷ தேடலில் பார்த்தீங்கன்னா செய்வினையால் நான் பர்சனலாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். யாரோ ஒருத்தங்களுக்கு செஞ்சு வச்ச செய்வினையை நான் தொடுறது மூலிமா எனக்கு வந்து அந்த செய்வினை வந்து ஒட்டிக்கிச்சு. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு செய்வினையும் பிடிக்காது, செய்வினை பண்ணுறவங்களையும் கொஞ்சம் பிடிக்காது. உங்களுக்கு தப்பாக எடுத்துக்காதீங்க, பிடிக்காது.
கொஞ்சம் பிடிக்காதுல்ல, நிறையாவே பிடிக்காது. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது.
ஆ இப்போ எனக்கு பிடிக்காது பர்சனலாக. அதனால் என் மனசில் இருக்க ஒரு கொஸ்டின் நான் கேட்குறேன், நீங்கள் செய்வினை செஞ்சு எத்தனை குடும்பத்தை கெடுத்திருக்கீங்க?
இல்லை, இதை வந்து கெடுக்கிறதுக்காக நான் செஞ்சுருந்தேன்னா இந்த இடத்துல வந்து நான் உட்காந்துருக்க முடியாது.
ம். கரெக்டு.
சரியா? ஏன்னா என்னால் பாதிக்கப்பட்டவங்க, நான் ஒரு குடும்பத்தை கெடுத்திருக்கேன்னா கண்டிப்பாக அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். கண்டிப்பாக இவங்கிட்ட போனால் குடும்பம் கெட்டு போயிடும்னு.
ம். கண்டிப்பாக ஆகும். ம்.
நாளைக்கு என் வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்களே என்னை பார்த்தா பயப்படுவாங்க, பேச மாட்டாங்க, என் குடும்பத்தையே தள்ளி வச்சுருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இது வந்து இந்த இடம் வந்து என்னென்னா பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றுறதுக்கு உண்டான இடம் தான். அதை காப்பாற்றுறதுக்கு தான் பண்ணுறோம்.
ம்.
இப்போ நிறையா பேர் வந்து சிகரெட்டு பிடிக்காதீங்கன்றாங்க. சிகரெட்டில் வந்து ஃபோட்டோ ஒட்டியிருக்கு, இது சாப்பிட்டா கேன்சர் வரும்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் யாராவது பிடிக்காம இருக்காங்களா?
இல்லை, எல்லாருமே
இல்லை கம்பெனியை க்ளோஸ் பண்ண முடியுமா? ஆக மொத்தம் பிடிக்கிறவங்க பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க, கேன்சர் வரவங்க வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, படுத்து ஆப்ரேஷன் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
பண்ணிட்டு தான் இருக்கான்.
அதை பண்ணாலும் அவன் பிழைக்க மாட்டான்னு தெரிஞ்சும் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க.
கண்டிப்பாக.
ஸோ இது இப்படி இருக்கும்போது ஒரு எவனோ ஒருத்தன் செய்வனை செஞ்சுட்டான், எவனோ ஒருத்தன் செய்கிறான்.
ம்.
அதனால் பாதிக்கப்பட்ட வரவங்கள நான் வந்து பண்ண மாட்டேன், காப்பாற்ற மாட்டேன்னு நான் சொல்ல முடியாது. நான் கற்றுக்கிட்ட தொழிலுக்குன்னு ஒரு தர்மம் இருக்குல்ல, அதனால் கண்டிப்பாக செஞ்சவங்கள காப்பாற்றுறதுக்கு உண்டான இடம் இது.
கண்டிப்பாக. ஆ ஓகே
எந்த ஒரு பயமும் இல்லாமல் இங்கே வரலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் காப்பாற்ற.
ஐயா, இப்போ அடுத்தது என்னன்னா, செய்வினைன்றது ஒருத்தங்க இன்னொருத்தங்களுக்கு வைக்கிறதுன்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் என்னன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே ரொம்ப பிடிக்காம இருப்பாங்க. எப்படா இது வாழ்க்கையே பிடிக்கலையேடா, என்னடா வாழ்க்கை அப்படின்னு இருப்பாங்க.
இல்லை, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ அவங்களாம் வந்து அவங்களுக்கு அவங்களே செய்வினை வச்சுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? அதாவது தனக்கு தானே செய்வினை வச்சிருக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி கூட வந்தாங்க.
அனுபவம் இருக்கா?
ஆமாம், வந்தாங்க.
அதில் ஒரு சொல்லுங்க.
ஒரு அவங்க வந்து டாக்டர் டாக்டர் அவங்க வந்து நிறைய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க.
ஓ சூப்பர்.
நிறைய கடன், நிறைய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க. அவங்க வந்து இனிமேல் நான் வாழவே முடியாது, எனக்கு வாழவே காலையில் விடிஞ்சால் எனக்கு பத்து பேர் கடன்காரன் டெய்லி தேடி வரான், என்னால் முடியல.
கடன் பிரச்சனை.
நான் வந்து அந்த ஒரு ஸ்டேஜில் இருந்து இன்றைக்கி இப்படி கஷ்டப்படுறேன்னா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே வேணாம், எனக்கு ஏதாவது பண்ணி எனக்கு என் உயிர் இன்றைக்கி நைட்டு தூங்கிட்டு எந்திரிக்கும் போது நான் இல்லாத மாதிரி போயிடணும் சாமி, எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
ம்
அதாவது இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைலேருந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான வேலையை செஞ்சு கொடுப்போம்.
ம்
அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுப்போம்.
கண்டிப்பா.
அதாவது மந்திரம் கால் மதிமுக்கால்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இதில் வந்து அவங்க அவங்களுக்குன்னு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குறோம். கொடுத்து, அம்மா நாளைக்கு காலையில் யாருமே வரமாட்டாங்க, அதுக்கு நான் பொறுப்பு, இன்றைக்கி ஒரு நைட்டு தூங்கி எந்திரிங்க, நாளைக்கு காலைல இல்லை சாமி சத்தியமாக நான் செத்தே போயிடுவேன் அப்படின்னாங்க.
ம்
ஒன்றும் இல்லைம்மா, காலையில் யாராவது வந்தால் அது என்ன கேளுங்க, அதுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன், உங்களுக்கு அந்த அந்த பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அன்னைக்கு ஒரு நைட்டு கொஞ்சம் தள்ளி போட்டேன்.
ம்
மறுநாள் பார்த்தீங்கன்னா காலையில் யாருமே நான் நைட்டு நான் நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஃபோனே பண்ணாங்க, நான் அட்டன் பண்ணேன்.
தேடி வரல. ம்
அப்போ சொல்லும்போது அவங்க பேரை மட்டும் கேட்டு அவங்களுக்கு உண்டான ஒரு விஷயத்த பண்ணேன். காலையில் யாரும் வரல. எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஐயா என்ன பண்ணீங்கன்னு தெரில, எனக்கு காலையில் அதாவது டெய்லி எட்டு மணிக்கு தண்டல்காரன் கூட வந்துடுவான், ஆனால் அவன் கூட வரல.
கரெக்டு.
என்னை பார்த்துக்கிட்டே தான் போனால் அவன் வண்டி நிறுத்தலை சாமி, என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இனிமேல் அந்த மாதிரி யாரும் வரமாட்டாங்க, உங்கள் தொழிலுக்கு உண்டான உங்கள் வேலைக்கு உண்டான விஷயத்த நான் பண்ணித்தரேன், நீங்கள் லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு எந்திரத்தை நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு எந்திரம் பண்ணி கையில் கொடுத்தேன்.
நீ வழிமுறை பண்ணி தரோம்.
இன்றைக்கி ஒரு நாலு மாதம் நாலு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு.
ம்
இன்றைக்கி ஹாப்பியாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்க அவங்க கேட்ட பேச.
இல்லைன்னா அவங்க நாலு மாதத்துக்கு முன்னாடி செத்துருப்பாங்க. காப்பாற்றுறதுக்கு தான் மெயினாக பயன்படுத்துகிறோம்.
அந்த மாதிரி வரவங்களுக்கு ஆலோசனையும் சொல்லி அனுப்புவீங்க, இதெல்லாம் தப்பு ஏன் அப்படி.
ஆமாம், ஆலோசனையை சொல்கிறோம். ஆமாம், உடனே வந்து நம்ம எந்திரம் பண்ணி உடனே அவங்கள காப்பாற்ற முடியாதுல்ல, அது செய்ய முடியாதுல்ல.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஸோ ஃபஸ்ட்டு அவங்க மைண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு அதை எடுத்துடணும்.
அதுக்குன்னு ஒரு கால நேரம் இருக்கும் அதை பழிக்கிறதுக்கு.
அதை எடுத்துடணும். எடுத்துட்டு நிதானமாக நம்ம செய்கிறத அட்லீஸ்ட் எவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னாலும் குறைஞ்சது ஒரு ஏழு நாள் ஆகும், குறைஞ்சபட்சம் ஏழு நாள், கொஞ்சம் இதுனா பதினோரு நாள், அதை விட்டால் தொண்ணூறு நாள் வரலும் டைம் எடுக்கும்.
ம் ம் தொண்ணூறு நாள் வரைக்கும் டைம் எடுக்கும்.
ஆமாம், தொண்ணூறு நாள் வரலும் டைம் எடுக்கும்.
இப்போ இதுலேருந்து எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போது ஒரு வீட்டில் வந்து பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு தீர்வாக நீங்கள் வந்து ஒரு எந்திரத்தை வெள்ளிலையோ இல்லை ஒரு தங்கத்துலையோ ஒரு தகடு செஞ்சு எடுத்துகிட்டு போய் வைக்கிறீங்க. நீங்கள் வச்சதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து அந்த வீட்டில் வந்து முடியுதுன்னு வைங்க. நீங்கள் வச்சதுனால தான் அது முடியுதுன்னு எப்படி நீங்கள் வந்து சொல்கிறீங்க? அது இயற்கையாக கூட நடந்திருக்கலாம் இல்லையா?
இல்லை, இயற்கையாக இவ்வளோ காலம் நடக்காத விஷயம் நான் அந்த குடும்பத்துக்குள்ளே என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் மட்டுமே நடக்கணும்னு என்ன கதை இருக்குது, என்ன விஷயம் இருக்குது?
இல்லை, கரெக்ட்.
ஸோ என்னோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துக்கு வந்துட்டு போயிட்டாங்கனாலே அவங்களோட லைஃப்பில் வந்து ஒரு மாற்றம் வந்துடும்.
கண்டிப்பாக.
அது இந்த இடத்தோட ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். இங்கே அதுக்குன்னு உண்டான வேலைகள் செஞ்சு வச்சுருக்கோம்.
ம்.
ஸோ இங்கே ரொம்ப அழுதுகிட்டே வருவாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் என்கிட்ட பேசுவாங்க, சாமி கும்பிடுவாங்க. போகும்போது ஒரு தெளிவாக ஒரு நிம்மதியாக வெளியே போவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயந்தான் இங்கே நடக்கும். அதனால் வந்து அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை.
ஓகே. இப்போது அந்த எந்திரத்தை வைக்கிறீங்க இல்லையா, இப்போ எனக்கு அதில் ஒரு சிரிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு தங்கத்தில் ஒரு தகடுன்றப்போ அது ஒரு விலை மதிப்புள்ள ஒரு ஒரு பொருள்.
கண்டிப்பாக
இப்போது அது யாராக இருந்தாலுமே சரி, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வந்து தங்கத்தகடை வந்து புதைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்சாலுமே ஆ புதைக்கிறாங்கடா சாமி போனோன்னு போய் எடுத்துடலாம்டா அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கும் வரும், மற்றவங்களுக்கும் வரும். இப்போ நீங்கள் அதை புதைச்சக்கப்புறம் அந்த பிரச்சனை முடியுது, அதுக்கப்புறம் அந்த தகடுக்கு என்ன ஆகுது, அது யாராவது எடுத்தா ஏதாவது ஆகுமா, அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
இது வந்து உண்மையிலே இது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயந்தான்.
அதுதான்.
ஆனால் எல்லார் மைண்ட்லேயுமே இந்த இந்த யோசனை வரும். இது வந்து நம்ம வந்து ஷூட்டிங் எடுக்கலை.
ம்.
ஷூட்டிங் எடுத்தால் தான் நம்மளை சுற்றி நூறு பேர் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. நான் பண்ணுறது நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
ம்.
இந்த தங்கோன்றது வந்து கோயிலில் வச்சு பண்ணுறதுல அது ஒரு மயான பூஜையில் பண்ணுறது அது.
ஓகே.
ஸோ நைட்டு பன்னெண்டு மணிக்கு அங்கே யாரும் இருக்க போகிற வேலையும் இல்லை. அதுவும் இப்போ இன்றைக்கி வந்து இந்த ஊரில் ஒரு மயானத்தில் நான் ஒரு வேலை செய்கிறேன்னா அந்த வேலையை நாளைக்கு வேறு இடத்துல இதே இடத்துல செய்ய மாட்டேன். ஸோ நான் எங்கே என்ன பண்ணுறேன்றது எனக்கே தெரியாது.
வேற இடத்துல.
எனக்கு அந்த நேரம் என் மைண்டில் என்ன வருதோ, எனக்கு என்ன தகவல் வருதோ அதை தான் நான் செய்வேன்.
ம்.
ஸோ அதனால் அந்தந்த இடத்துல அங்கங்கே இருக்கும். அதை யாரும் நோண்டியும் பார்க்க முடியாது. அது இப்போ தான் செஞ்சுருக்கிற மாதிரி விஷயமும் அங்கே இருக்காது, தடையுமே இருக்காது. இல்லாமல் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? இப்போ அந்த இடுகாட்டுல இருக்காங்க இல்லையா, இடுகாட்டுல பணிபுரியறவங்க இருப்பாங்க, அவங்க கண்ணில் கூட மாட்டி அது ஏதாவது இருக்கலாம் இல்லையா? இப்போ அவங்க எதுக்கோ ஒரு வேலைக்காக தோன்றாங்கன்னு வைங்க, அப்போ அது கண்ணில் தென்படுமா, இல்லை அதை எடுத்தா அவங்களுக்கு ஏதாவது பர்சனலா அந்த பிரச்சனைகள் வந்து தொடருமா?
அதை இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் சொன்னீங்கல்ல யாருக்கோ செஞ்சது சாமி, அது எனக்கு பாதிச்சிருச்சு சாமி, அதனால எனக்கு மா இது பிடிக்காது சாமி, மாந்திரிகம் பண்ணுறவங்களை பிடிக்காது சாமி சொன்னீங்கல்ல.
ம். ம். ஆமா, கண்டிப்பா. ஆமா, ஆமா.
ஸோ அந்த மாதிரி யாருக்கோ பண்ணுறத நம்ம தாண்டினாலே பிரச்சனை, அதை எடுத்தால் அவங்களுக்கு பிரச்சனை தானே வரும்.
கண்டிப்பா.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு ஒரு கோயில் உள்ள ஒரு நல்ல ஒரு வாசம் இருக்கும், ஒரு நறுமணம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த நறுமணத்து உள்ள திடீர்னு ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் வந்து வெளியிட்டான்னா அந்த ஸ்மெல் வந்து கண்டிப்பாக காமிச்சு கொடுத்துரும்.
கண்டிப்பா.
அதனால இவங்க வந்து எல்லாருமே அந்த அந்த விஷயத்தோடையே கலந்து மிங்கிளாகி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க, அங்கே இருக்கிறவங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு அந்த பாதிப்பு வந்து அது பெருசாக தெரியாது.
ம். புரியுது.
எப்பயுமே வந்து அந்த சுடுகாட்டு வரலும் வந்து இந்த ஆன்மா போகாது, சுடுகாட்டுக்கு வெளியே தான் இருக்கும்.
ம். வெளியே நிக்கும்.
அதுதான் அந்த ஹரிச்சந்திரா சொல்கிறோம்ல, அது வரலும் தான் போகும், அதுக்கு உள்ளே போகாது.
ஆமா.
சுடுகாட்டு உள்ளே எப்பவுமே வந்து ஆன்மாக்கள் இருக்காது.
இது நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
சுடுகாட்டுக்குள்ளே பேய் இருக்கும், பேய் இருக்கும். பேயின்றது சுடுகாட்டுக்குள்ளே இருக்காது, அது வெளியே தான் இருக்கும். அது நம்மளும் சுற்றி தான் இருக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து அது பெருசாக தெரியாது. அதை நோண்டிலாம் எடுக்க மாட்டாங்க. எடுத்தாங்கனாலும் அவங்க அதை வாங்கி ஒன்றுமே பண்ண போகிறதில்ல, கொண்டு போய் சரக்கடிக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அது அது ஒன்றும் அதுவும் இல்லாமல் அது தகுடு தான்.
அதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ பெருசாக எதுவும் தெரிய போகிறதில்ல.
அது அவ்வளோ பெருசாக அவங்களுக்கு வந்து அந்த நாலு பேர் சொன்னாங்கன்னா நாலு பேருக்கு சரக்கடிக்கிறதுக்கு உண்டான காசு தான் வராது.
தகுடு. ஐயா, அதே மாதிரி இந்த செய்வினையில வந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ ஒருத்தங்க பெங்களூர்ல இருக்காங்கன்னு வைங்க, நம்ம சென்னையில இருக்கோம். இப்போ இங்க இருந்து ஒரு விஷயத்த வந்து நீங்க வைக்கிறீங்க, செய்வினை வைக்கிறீங்க. அவர் வந்து எங்கேயோ இருக்காரு. ஏன்னா ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கான இடத்துல தான் அதோட தீர்வு இருக்கும்னுவாங்க. நீங்க செய்வினை வைக்கிறது ஒரு இடமா இருக்கு, அவங்க வசிக்கிற இடம் ஒண்ணு இருக்கு. இதுக்கு ஏதாவது ரேடியேஷன் இல்லை அந்த கேபிள் மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏதாவது கனெக்ஷன் ஏதாவது இருக்கா?
இல்லை, இது வந்து ஒரு ஒரு சிரிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ஓகே.
அன்றைக்கி வந்து ஃபோனுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஃபோனுக்கும் அங்கே இருக்கிற ஃபோனுக்கும் ஒயர் தான் போச்சு.
ம். ம். கண்டிப்பா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபோனு வாங்கும்போது இவ்வளோ இவ்வளோ பெரிய ஃபோனு பாக்கெட்டுக்கு மேலே நின்றுச்சு.
ஆமா.
அது பேஜரு, பேஜருக்கு அடுத்து அடுத்து ஃபோன் வந்துச்சு, அது பாக்கெட்டுக்கு மேலே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இந்த ஃபோனே இவ்வளோ பெருசு தான் வச்சுருக்காங்க, கையில் வச்சுக்கிறது இல்லை, அவ்வளோ பெருசு தான் இருக்காங்க. ஸோ இது எப்படி போகுது? இப்போ இப்போ நம்ம ரெண்டு பேரும் கம்யூனிகேஷன் கூட பண்ணோம். இந்த கம்யூனிகேஷன் எப்படி வந்துச்சு? கம்பி போதா?
இல்லை.
இப்போ மருத்துவத்துறையும் சரி, எல்லா துறையிலையும் டெவலப் ஆச்சுல்ல, அது என்ன எங்கள் துறை மட்டும் டெவலப் ஆகக்கூடாதா?
ம்.
அதே கதை தான்.
அதான்.
இப்போ இப்போ என்னென்னா அங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கே எந்திரம் பண்ணித்தரோம். இங்கே அதாவது அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் பண்ணுறதில்ல. எப்பயுமே வந்து சம்மந்தப்பட்ட ஆளோட ஃபோட்டோவும் அவங்களோட அவங்க பயன்படுத்துகிற பொருள் ஒன்று வச்சுருப்போம்.
ஓகே.
அந்த பொருள் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு உண்டான பாதிப்பையோ நல்லதையோ நம்ம வந்து பண்ண முடியும்.
ம்.
அந்த பொருளுக்கு உண்டான அந்த நபருக்கு உண்டான விஷயத்தை இந்த எந்திரத்தில் பண்ணுவோம். பண்ணி அதுக்கு என்ன பலி கொடுக்கணுமோ அது என்ன பண்ணணுமோ அது மாதிரி பண்ணி இந்த விஷயத்த பண்ணுவோம்.
அப்படிங்களா?
அது கண்டிப்பாக வந்து ஒரு காற்று மூலியமாக போகிறது தான், ஒரு வைப்ரேஷன் தான்.
ஓகே.
வைப்ரேஷன் மூலியமாக நடக்கிற விஷயந்தான் இது.
இப்போ ஒருத்தருக்கு செய்வினைன்றது வைக்கிறோம்ல, அந்த செய்வினையால ஒருத்தரை கொல்ல முடியுமா? இப்போ எனக்கு ஒருத்தங்க சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ எனக்கு ஒருத்தரை பிடிக்கல, அவரை நான் கொல்லணும் அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணத்துல நான் இருக்கேன். இப்போ நான் செய்வினை வச்சு ஒருத்தரை என்னால கொல்ல முடியுமா?
நான் இது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். மரணத்தை தடுக்க முடியாது.
ம்.
இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க செத்தே ஆகணும், அவங்களோட ஆயுள் முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது அதை தடுக்க முடியாது. ஆனால் மரணம் வர வைக்கலாம், வர வைக்கலாம்.
வர வைக்கலாம்.
ஏன்னா அவங்கள அறியாமலே இது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இது நம்ம இது நம்ம பண்ணதில்லை, பண்ணவும் மாட்டோம்.
ம்.
இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
பதில் சொல்றீங்க.
இப்போ ஒன்றும் இல்லை, ஓ இப்போ உங்களுக்கு ஓ நீங்கள் வேணால் பாவம் சின்ன பிள்ளை வேணாம் சரியா, யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஒரு எக்ஸ் அவருக்கு வந்து ஒரு ஒருத்தவங்க செய்வனை செஞ்சுட்டாங்க.
என்ன வேணாம், வேற யாராவது.
ஒரு பார்ட்னராக இருக்கலாம், இல்லை இன்றைக்கி கூட பிறந்தவங்க தான் நிறையா சண்டை போட்டுக்கிறாங்க, வெளியாலே வரதில்லை, ஒரே தாய் வயிற்றுல பிறந்தவங்களே நிறையா சண்டை போட்டுக்கிறாங்க.
ம். ம். கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி இவன் மட்டும் நல்லா போகிறானே, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம ஏன் இப்படி இருக்கோம்னு யோசிக்கிறது இல்லை. அவன் நல்லா அவன் வேகமாக போகிறவனை பிடிச்சி வலிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு தப்பான முறையில் ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்போ என்ன மாதிரி ஒரு மாந்திரிகரை வந்து பார்க்குறாங்கன்னு வைங்களேன். அப்போ ஐயா இவனை வந்து இந்த மாதிரி பண்ணணும், என்ன பண்ணலாம்? அப்போ நான் பண்ணுறதில்ல, இதை பண்ணுறதுக்கு வேறு ஆள் இருக்காங்க, நீ அங்கே போய் பாருன்னு நம்ம விரட்டி விட்டுறோன்னு வைங்க.
ம்.
அங்கே போகிறாங்க. அவங்க வந்து அவரோட ஃபோட்டோலாம் வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு சில வேலைகளை செஞ்சு கொடுப்பாங்க. இவன் வண்டி ஓட்டிக்கிட்டே போவான், டூ வீலர் நல்லா ஓட்டுவான், சும்மா சந்து பந்துலாம் செம்மையாக ஓட்டுவான். அப்படிப்பட்ட டிரைவரு ஓட்டிக்கிட்டே போவான். திடீர்னு யாரோ தலையில் அடிச்ச மாதிரி இருக்கும், டம்முன்னு கீழே விழுவான். அந்த நேரத்தில் தான் லாரியோ பஸ்ஸோ வரும்.
ம்.
இந்த மாதிரி எதிர்பார்க்காம இப்போ அவங்க மனைவி வந்து கூடையை தூக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போவோம், நல்லா திடகாத்திரமாக போயிட்டு வருவாங்க. ஆனால் எப்படி தலை சுற்றுச்சின்னு தெரியாது, எப்படி பின்னாடி தள்ளி விட்டாங்கன்னு தெரியாது, கீழே விழுவாங்க, மண்டையில் அடிப்படும், கோமால படுத்து கிடப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி எதிர்பார்க்காத ஒரு சில விபத்துக்கள் வந்து நடக்கும்.
அப்போ ஒரு செய்வினையால ஒருத்தங்களை வந்து மரணத்தோட விளிம்புக்கு வரைக்கும் கூட கொண்டு போக முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த நேரம் அவங்களுக்கு வந்து ஒரு அகெயின்ஸ்டாக நின்றுச்சுன்னா அது மரணத்து உள்ளேயும் தள்ளும் அவங்களோட குலசா.
ம்.
அதனால தான் எல்லாருக்குமே நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், குலசாமி கும்பிடுங்க. எல்லாருமே குலசாமின்றது வந்து ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி யாராவது பண்ணால் கூட அந்த குலசாமி வந்து உங்களை கை கொடுத்து தூக்கும்.
ம்.
இப்போ அந்த அம்மா கோமால படுத்துருவாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அப்போ கை கொடுத்து தூக்கும். இப்போ இவர் பைக்கில் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்கிறேன்ல, அப்போ அந்த இடத்துல அந்த ஆளை வந்து உழுவு விடாமல் பார்க்கும். இதெல்லாம் வந்து குலசாமி எப்பயுமே நம்ம வெளியே வரும்போது சாமியை கும்பிட்டு வெளியே வந்தோம்னா ஒரு நெத்தியில் விபூதி வச்சுக்கிட்டு, நிறைய பேர் அதெல்லாம் பண்ணுறதில்லை, நீங்கள் கூட பண்ணுறதில்ல.
பண்றது
அதை வச்சுக்கிட்டு வந்தோம்னா அந்த சாமி நமக்கு ஒரு பக்க பலமாக இருக்கும்.
கூட.
வெளியே வந்துட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே போகிறது வரலும் பிள்ளைய நினச்சி அம்மா வருத்தப்படுவாங்க, புருஷனை நினச்சி பொண்டாட்டி வருத்தப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நல்லபடியாக வீட்டுக்கு போய் சேரலாம். ஸோ இதை கடைப்பிடிச்சாலே நமக்கு பாதி பிரச்சனைங்க குறைஞ்சிரும்.
ம். ரொம்ப நன்றி ஐயா. உங்களோட பிஸி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பொறுமையாக விலாவரியாக நான் கேட்ட விஷயங்கள்லாம் அருமையாக வந்து பதில் சொல்லிட்டு இருந்தீங்க. இதுலேயே தெரியுது நீங்கள் உங்ககிட்ட வர மக்களுக்கு வந்து எவ்வளோ அழகாக விலாவரியாக அவங்களோட பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கிறீங்கன்னு. ஸோ உங்களை தேடி வரவங்களுக்கு உங்கள் பணியை வந்து சிறப்பாக நீங்கள் செய்யணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம் ஐயா.